கழுத்துலையா? எப்ப முழு ஆட்டு பிரியாணி செய்யறதுக்கு வந்து ஆடு நம்ம வந்து வாங்க வந்திருக்கோம்.
சேர்ந்து பிடிச்சிப்போமா?
பாருங்க.
டக்குன்னு ஏதாவது வீடியோ.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோங்க. இந்த பாண்டிச்சேரிக்கு எதுக்குன்னா ஒரு கெட்டாவை வந்து முழுசா போட்டு பிரியாணி செஞ்சு இன்னைக்கு எடுத்துட்டு போய் நம்ம வந்து கொடுக்க போறோம். அது இந்த ஆடு வந்து எங்க ஊர்லயே கிடைக்கும், எங்க ஊர்லயே போடலாம். இருந்தாலும் எதுக்காக நம்ம வந்து பாண்டிச்சேரி வந்திருக்கோம்னா நம்ம அண்ணன் சத்யா அண்ணனுக்காக தான் நம்ம வந்து வந்திருக்கோம். அவங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரி உங்க கூட ஒரு வீடியோ உங்க சேனல் நாங்கள் ரொம்ப நாளாக வாட்ச் பண்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாளாச்சும் உங்க கூட சமைக்கணும்னு ஆசையா இருக்கு, நீங்க வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்ல, அவங்க பாத்தீங்கன்னா அவங்களும் ஒரு சேனல் வச்சிருக்காங்க, யூடியூப் சேனல், தமிழ் குக்கிங் சேனல்னு. சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறேன். அவங்க தான் இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாத்தீங்கன்னா இந்த ஆடு வாங்குறதுல இருந்து எல்லாமே அவங்க தான் நமக்கு வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. அவங்க கூட இன்னைக்கு சமைச்சு எடுத்துட்டு போயிட்டு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோங்க. அண்ணனோட தமிழ் குக்கிங் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you Subbu. பெரிய கட்டு எவ்வளோ போதுண்ணா?
பெரிய கட்டு தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொடுங்க தாத்தா.
கொத்தமல்லி ஒரு கட்டு கொடுங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கணும். அப்படியே
தலை வந்து என்ன வேற லெவலு, ஏமாற்ற முடியாது.
ஏங்க நீங்க சொல்றதை பார்த்தா எனக்கு
தலைவரை ஏமாற்ற முடியாது. புதினா கட்டு எடுங்க ஒன்று. மல்லிகட்டு
நாங்கள் தோட்டத்திலே பறிச்சுக்குவோம்.
கொத்தமல்லியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கியாச்சு. இவங்களே அறுவடை பண்ணி எடுத்து வந்து விற்கிறாங்க. அவங்கள்ட்ட நேரடியாக வாங்கியாச்சு. இப்போ வந்து ஆடு உரிக்க கொடுத்துருக்கோம்.
கருவேப்பிலை
யார் போட்டோம்? சாப்பிட்றதுன்னா சாப்பிட்டே ஆகணுமா? சாப்பிட்ற மாதிரி மாட்டேன். என்னடி கண்ணுக்குட்டிலாம் இருக்குது போட்டுக்கு.
ஒரு கீழே இறங்குது போய்.
ஹோட்டல்ல இருந்து ரவுண்டா சுத்தி வெளில விட்டே இருக்கு போட உடனே.
அதான் கொழுப்பு இல்லை, சுத்து கொழுப்புமாங்களே.
முழு ஆட்டை உரிச்சு எடுத்தாச்சு. இப்ப அண்ணன் ஒரு இடத்துக்கு கூட்டு போறான்னு இருக்காரு சமைக்க. இப்ப அங்க போயிட்டு தான் நம்ம வந்து சமைக்க போறோம். இப்ப
ஆடை சாக்கு பையில போட்டு முடிச்சாச்சு.
ஆட்டை போயிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வந்துக்க போறாங்க.
ஆட்டு கொட்டை
அந்த ரத்தக்கரை போகாதாடா. தண்ணி கொஞ்சம் கம்மியாக விடும்.
அது இருக்குது கத்தி, இது இருக்குல்ல உள்ள எலும்பு தெரியுது பாருங்க எப்படி
நல்லா அழுத்தி போடு சுப்பு. கறியில் போடணும். ஆ பிச்சிடாத, போதும்.
ஓட்டையே வந்துருச்சு.
பிச்சிடாத, அப்புறம் ஆடு உடஞ்சிரும் பிரியாணி போடுறப்போ. திரும்ப அடா தட்டில் அழுக்கா கத்தி வேஸ்ட் ஆகுது. அவர் கேட்கணும். எடுக்க போறீங்களா அடுப்பு பற்ற வைக்கிறத? பிடிக்குவா? சரி நான் பிடிக்கும். ம் போதும் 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 போதும். தட்டில் வச்சோம்னா அழுக்காயிடுச்சு. சுப்பு நல்லா சத்தமாக பேசுவாப்புல.
ஆட்டை அலசி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சுடு தண்ணி வச்சிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஆட்டை அவிச்சு எடுக்க போறோம். அதுக்கு முதல்ல வந்து இஞ்சி பூண்டு, அப்புறம் பட்டை, அன்னாச்சி பூ இதெல்லாம் வந்து தண்ணியில போட்டுக்கலாம். இப்ப
அதை எடுத்து வரேங்க. இதெல்லாம் போட்டு வேக வச்சிங்கன்னா தான் ஆடு வந்து நல்லா வெந்து வரும். அதே நேரத்தில் நம்மளுக்கு ஆட்டு உள்ள வந்து இந்த ஃப்ளேவர்லாம் வந்து நல்லாவே இறங்கும்.
வாசனை இஞ்சி பூண்டு ஃப்ளேவர்.
நீங்கள் எப்போ ஆடு வேக வச்சாலும் இந்த மாதிரி போடுங்க. ஒரு ஆடு வேக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க.
தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ஆட்டை உள்ள இறக்கிடலாம். அப்படியே முழு ஆட்டை உள்ள போட்டு அப்படியே அவிக்க போறோம்.
பூ மாதிரி அவிச்சு எடுக்கிறோம்.
தலையில் வச்சுக்கலாமா?
ஆ தலையில் வச்சுக்கலாம், சுட சுட வச்சுக்கலாம்.
தலையில
ஒரு கையில் கரண்டி முடிக்கிறான பார்த்து.
அப்படிதான் கையில் ஆவி அடிச்சிருவோம். எப்பா இதுதான் நல்லா வந்திருக்கும். வழுக்குது.
சரி, நல்லா வந்துச்சு.
நல்லா அழுத்தி விட்டணும்.
நம்மளோட ஆட்டுக்கறி பாருங்க எப்படி நல்லா வெந்துருச்சுங்க. அதுல உள்ள அந்த நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு அந்த இதெல்லாம் வாசனை வந்து ஆட்டுக்கறியோட வாசனையே பிரமாதமா இருக்கு. நல்லா பொச பொசன்னு வந்துருக்கு கறி.
என்ன அது
சூடு சூடு.
கொதிக்குதா?
பிரியாணிக்கு நம்ம வந்து சட்டியை வச்சாச்சு. சட்டி நல்லா சூடா அடிச்சு வந்து எண்ணெயை பிரிச்சு ஊத்திக்கலாம். அண்ணா எவ்வளவு எண்ணெய் ஊத்துறது?
ஒரு கிலோக்கு 200 mlப்பா. நம்ம இன்னைக்கு 8 கிலோ போட போகிறோம்.
அப்போ வந்து அப்போ 80 லிட்டர் ஊற்றணுமா?
ஒரு கிலோவுக்கு 200 ml.
ம்
8 கிலோவுக்கு
தெரியல, சொல்லுங்க. யோசிச்சு சொல்லுங்கன்னா 2 நாள் ஆயிடும்.
கணக்கு தெரியாது.
1 600. ஒரு லிட்டரு 600 கிராம்.
1 600 இதுதான் நாங்கள் ஊத்துறோம்.
நீ ஒரு லிட்டரு ஊற்று. கீழே விடுங்க, இங்கே இதில் மாட்டிக்கின்னு இருந்தோம். அவ்வளோதான். ஏன்னா மட்டனில் வேறு ஆல்ரெடி கொழுப்பு இருக்குது நம்மளுக்கு. ஸோ நல்லா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு ஒரு ஒரு கிராமு.
அதுவே பிரியாணி இலை.
நம்ம 8 கிலோ செய்கிறோம். ஸோ எல்லாத்தையும் 8 கிராம் போட்டுக்கிறோங்க. ஒரு கிலோவுக்கு 400 கிராமு. இப்போ நம்ம 8 கிலோ செய்யறதுனால எவ்வளோ சுப்பே? இப்படி பொசுக்குன்னு கேட்டால் நான் எங்கே நம்ம சொல்ல?
நான் 5 கிலோ போடுவீங்களா?
3 200.
3 200. ஐயோ எல்லாம் கல்ல வச்சு
400. அவன் கல்யாணத்துக்கு பிரியாணி போடுவேன், சாம்பார் தானே போடுவேன்.
போட சோறே கிடையாது. வெங்காயம் உதவ உப்பு, வங்கக்கடல் உப்பு.
உப்பு, வங்கக்கடல் உப்பு. வெங்காயம் இப்போ வெங்காயம் சொல்ல வர்றான். வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வரும்.
இதான் நான் சொல்லிட்டேனேங்க.
அதுதாங்க, அவ்வளோதான். அடுத்தது தனி மிளகாய் தூள் போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே போட்டு வதக்குனீங்கன்னா பிரியாணிக்கு நம்ம கலர் பவுடர் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதனாலே நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கிலோவுக்கு 10 கிராமு, 8 கிலோவுக்கு 80 கிராம்.
காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக சேர்த்துக்கணும்.
கொத்தமல்லி போட்டுக்கிறோம். கொத்தமல்லி ஒரு கிலோ செய்கிறப்ப சும்மா ஒரு கைப்பிடி போடுங்க. இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி 8 கிலோ அளவுக்கு போட்டுக்கலாங்க.
வெங்காயமும் காரம்.
ஓகே, ஒரு கிலோ செய்கிறப்ப சும்மா ஒரு கைப்பிடி போடுங்க. நம்ம 8 கிலோவுக்கு என்னவா போட்டுக்கலாம்.
புதினாவை வதக்கியாச்சு, புதினா கொத்தமல்லி வதக்கியாச்சு. இப்போ வந்து பூண்டு விழுதை சேர்த்துடலாம். இதையும் சொல்லிடுங்க அளவு, அப்புறம் கேட்க போறாங்க கமாண்டில்.
ஒரு கிலோவுக்கு 50 கிராமு. இப்போ 8 கிலோ செய்கிறோம். எவ்வளோ? 400 கிராம்.
எவ்வளோன்னு தெரியாமலே என்கிட்ட கேட்குறீங்க பார்த்தீங்களாங்க.
இது இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி விழுது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 100 கிராமு. ஸோ 800 கிராம் சேர்த்துக்கிறோம்.
பார்த்து பார்த்து பொறுமையாக கேட்குங்க.
லைட்டாக குறைச்சிக்கலாம் கொஞ்சம் 600, ஒரு பாக்கெட் 500. அடுத்தது கரம் மசாலா போட்டுக்கலாங்க. ஒரு கிலோக்கு 5 கிராம் போட்டிங்கனாலே போதும். தக்காளியும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஒரே அளவு தாங்க, 400 கிராம் ஒரு கிலோக்கு. அதே மாதிரி பச்சை மிளகா கூட சேர்த்துக்கிறோம்.
பச்சை மிளகா சேர்த்துடலாம், போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்க்கறதுனால நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும்.
அதுக்கப்புறம் அடி பிடிக்காது. சரி, அடுத்தது ஊற்றிடுவோம்.
நான் தயிர் ஊற்றலையாண்ணா? ஊற்றிடுவோமா? எவ்வளோ அளவு சொல்லிவிடுங்க.
ஒரு கிலோவுக்கு 200 mlங்க.
இப்போ 8 கிலோவுக்கு
சுப்பு சொல்லுவார்.
800 ml ஊற்றுவோம்.
ஏய், ஒரு கிலோ 200 mlரா.
அவனுக்கு கணக்கு தெரியாதுங்க, அவன்கிட்ட பீஸ் கேட்குறீங்களா?
கணக்கு தெரியாதுங்க.
இன்ஜினியரிங் தானே படிச்ச, எப்படி பாஸ் பண்ண?
இன்ஜினியர் அதை தாங்க நானும் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் M1 எப்படி கிளியர் பண்ண?
இன்ஜினியரிங் தான் படிச்சா பாஸ் போட்டாங்க கொரோனாவில்.
M1 exam எழுதே இல்லையா?
ஏங்க அவன் கொரோனா பேட்ச்சு, கொரோனாவில் பாஸ்
அப்படின்னா என்னன்னே தெரியாது.
கொரோனா பேட்ச்.
ஆனான். நம்ம கொரோனாவில் பாஸ் ஆனது.
தண்ணி வடிட்டு வரு.
ஊந்துற போய் தூக்கும் போது அப்புறம் எல்லாம் வேஸ்ட் ஆயிடும்.
சுடு சுப்பு.
பா நல்லா வெந்துச்சுங்க.
இங்க எலும்பு தெரியுது பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. இந்த அப்படியே எடுத்து மசாலால போட்டு கிண்டாதான் அந்த மசாலா வந்து இது இறங்கி அந்த சுவை இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பரா இருக்கும்.
காலை மட்டும் பிடிக்கிறியா? அப்படியே தூக்குறேன். சுடுதா?
அது பார்த்து இருங்க, இந்த சைடு வந்துக்கிறேன்.
இரு இரு, விடாத விடாத.
முழு ஆட்டு கிட்டாவை அப்படியே மசாலால இறக்கி ஒரு கிண்டை கிண்டிடலாங்க. இதுல உள்ள அந்த கொழுப்பு தாங்க அந்த டேஸ்டே கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அந்த தண்ணி நம்ம வேக வச்ச தண்ணியை எடுத்து ஊத்துனாதான் அந்த ஃபிளேவர்லாம் நமக்கு வந்து இறங்கும்.
கொஞ்ச நேரத்தை கிச்சன் போயிட்டு அதுக்கு தான் பார்க்குறேன்.
என்ன கரண்ட் இப்படி விளையுது?
உடஞ்சிடும்.
அவ்வளவுதான். தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுலாமல்ல.
தண்ணி ஊற்றி கொதிக்க விடுவோம்.
தண்ணியை ஊற்றி அப்படியே அது வந்து நம்ம கெடாவை அவிச்சு அந்த தண்ணியை எடுத்து ஊத்துனாங்க அதோட சுவை மனம் குணம் எல்லாமே இறங்கும். கெடாவை அவிச்ச தண்ணியை இப்போ ஊத்திக்கலாம் அப்படியே.
7:30. இது கரெக்டாக இல்லை. 5 ஊற்று ஊற்று. உடையுது.
ஆமா, ரெண்டு தான் வர.
சண்டே இல்லை.
கொட்டுங்க கொட்டுங்க, நல்லா தண்ணி இல்லாம இதாயிடும்.
இந்த எண்ணெயெல்லாம் விளக்கிட்டு வெறும் மசாலாவை மட்டும் எடுத்து
கொண்ட எப்படி இருக்குங்க?
எப்படி இருக்கு நீ சொல்லு. இந்தா
சூடாக இருக்கு.
கொதிக்கும், சுடும் சுடும்.
சூடா இருக்கு.
அவன் சுடாது.
ஆஹா, என்ன டேஸ்ட்டுங்க! அப்பா செம்மையா இருக்குங்க.
உப்பு கறின்னு சொல்லு, உப்பு கறின்னு சொல்லு.
உப்பு கச்சாதானே அரிசி போடும்போது
வேற லெவலு, வேற லெவலு. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். தூக்கலாக இருக்கா?
உப்பு காரம் லைட்டா இருந்தாதான் வந்து அரிசியோட கலக்கும் போது காரம் கரெக்டா இருக்கும். உப்பு காரம்லாம்
இருக்கும். உப்பு தூக்கலாக இருக்கு, காரமும் தூக்கலாக இருக்கு. அரிசியை போட்ட வேண்டியதுதான்.
இப்படி குண்டான புடி காத்து.
சட்டி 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 பிடிங்க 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 பிடிங்க.
அப்பா இதுவே சுடுது.
தட்டு கிட்ட எடுத்துமா, தட்டு கிட்ட எடுத்துமா.
Super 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 super.
அடியில் அடியில் விடு, அடியில் விடு.
உள்ள உள்ள விடுங்க, உள்ள விடுங்க,
தட்டு தட்டை உள்ள விட்டு, தட்டை உள்ள விட்டுருங்க. சூப்பருங்க சூப்பருங்க.
கொஞ்சம் எட்ட, கொஞ்சம் தள்ளுங்க.
Super, wow, wonderful wonderful.
ஏன்னா இவ்வளோ காப்பாற்றுறதே பெரிய விஷயம்.
பாத்துங்க, பாஸ்மதி அரிசியை நம்ம வந்து கொட்டிடலாங்க. கிண்டி விடுவோம்மா. ஆமா, இது பிடிங்கலாம் ஏதாச்சும்
ம், போதும் போதும்.
அரிசி எல்லாம் இந்த சைடு நிற்கிது, இது பண்ணிக்கிறேன்.
ஆ, அந்த அந்த கண்ணி வாங்கி கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
அதை வாங்கிக்க, அதை வாங்கிக்க.
கிண்டு கிண்டு தான் லைட்டாக கிண்டும் போது விரவு எடுத்துருங்க. இது பார்த்தீங்கன்னா அரிசியோடைய அளவும் தண்ணியோடைய அளவும் சேம் ஆயிடுச்சு. ஸோ தம் போகிற ஸ்டேஜ் வந்துடுச்சு.
இப்போ தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு.
அரிசி வந்து வேகலை அப்படின்னு நினைக்காதீங்க.
தம்முல தான் அரிசி வேகும்.
அப்போ வெந்தால் தான் நல்லா லென்த்து செமையாக வருவான். விரவு இழுத்து விட்டு
இறக்குங்க,
ஓரமா பொறுமையா பொறுமையா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அந்த சின்னதை வச்சு திருப்பி விடணும். சின்ன துடுப்பு காடு, சின்ன துடுப்பு.
அது எலும்பு வச்சு அழுத்தி விடுங்க. வந்து கறியை வந்து உள்ள இறக்கியாச்சு.
போதும் போதும், ஓகே.
இப்போ நம்ம வந்து மூடியை போட்டு மூடி தம்மை போட்டுடலாங்க.
அப்படியே புதினாவை போட்டு விட்ருங்க.
யாரும் கால் வச்சிடாதீங்க, தண்ணி ஊற்றணும். இல்லை
ஆ, மூட தட்டு போட்டு எடுத்து போடு. அடுத்த ரிங் கட்டிடுறோம். நெருப்பு கட்டை எடுத்து போடு.
இங்கே இருக்கிறதா இருக்கு.
கட்டை இருக்குது, கட்டை இருக்குது. அந்த பக்கம் 10 நிமிஷம், ஹாஃப் அன் ஹவர் போதும் அதிகபட்சம்.
25 நிமிஷம். ம்
ஹாஃப் அன் ஹவர் விடுவோம்.
சரி.
ஆ, இதுவாகட்டும்.
அரை மணி நேரம் தம்ம விட்டாதான் நல்லா இருக்கும். நம்ம வந்து சமைச்சிக்கிட்டே இருந்தோம்.
அந்த அடுத்து வாரமாக ஓட்டணும்.
சமைச்சிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து கம்யூனிட்டி டேப்ல வந்து போஸ்ட் போட்டிருந்தோம், அது மாதிரி பாண்டிச்சேரியில இருக்கணும் அதனால சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் வந்து டக்குன்னு அதை பார்த்துட்டு இங்க வந்திருக்காங்க.
சாரி தலை, சாரி தலை, மறைச்சிட்டு நான்
போன் அடிச்சுட்டே வந்தாங்க. அண்ணா உங்க பேர் என்னண்ணா?
அருண்குமார்.
அருண்குமார். அவங்க நம்மளை தேடி வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்களோட உட்காந்து சாப்பிட்டு தான் அவங்கள அனுப்பிவிடுறது.
ஆமாம் ஆமாம்.
பண்ணுறீங்க ப்ரோ? IT company தெரியும்ல? சென்னையில் விப்ரோ, HCL, TCS அந்த மாதிரி எல்லா கம்பெனிஸும் இருக்கு இல்லையா? அதில் வந்து விப்ரோவில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
இந்த பக்கம் அழுத்தி பிடிக்கணும்.
சுப்பு வெறும் கையில் தூக்குவானே அவன், தேள் கடிச்சா ஒன்றும் ஆகலை சுப்புக்கு.
ஐயோ பாவம் துப்பு அங்கேருந்து வந்து போட்டு தண்ணியில் போட்டு
ஆமா ஆமா,
பொறுமையா.
தண்ணியில் போகிற காலையில் வச்சு போகிறாங்க.
வாவ், வாசனை பாருங்க, அப்படியே கம்ம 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 கம்மன்னு வீசுதுங்க.
ஏய் பிடிக்கணும்.
அப்படியே சாப்பிட தோணுதுங்க இப்பயே எனக்கு. இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க அரிசிலாம் அப்படியே
வாவ்
பாக்குறதுக்கு அப்படியே சாப்பாடு அப்படியே ஜூஸியா இருக்குது. கறியை பாருங்க, அதை விட்டா பயங்கரமா இருக்குங்க. இந்த கொழுப்புலாம் உருகி அப்படியே நம்மளோட அந்த பிரியாணியில இறங்கி இருக்குங்க. எல்லாம் சொத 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 சொதனே.
அப்படியே எங்க அப்படியே தீக்க வேணா வச்சு தனியா. ஆனால் ஒரு கிண்டு கிண்டா நல்லா இருக்கும். அதுதான் பாரு.
ஆ கிண்டிடலாம், நம்மளாம் அழிச்சிடும் அது.
வாவ்.
ஆஹா,
என்ன இது, கரண்டி உள்ள போதா இல்ல செல்லு ஏகப்பட்டது போகுது.
சரி விடு.
இதே அப்படியே பிடிச்சி தூக்கிடுங்க.
கீழே நெருப்பு இருக்கும் பார்த்து.
பார்த்தோன்னே எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா உண்மையாகவே.
கிட்ட வா, கிட்ட கிட்ட வா.
உண்மை அப்படிதான் இருக்கும், உண்மையா அப்படிதான் இருக்கும்.
நான் அவங்க நினச்சின்னு வா வா.
உண்மையா பசிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்ற போட்டுருவாங்க.
இரு நாடு இரு. காப்பாத்திட்டேன் காப்பாத்திட்டேன்.
புடிச்சாச்சு.
ஜி ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கிறேன்.
எடுத்து எண்ணெய் வந்து அதே அளவு தான் ஊற்றணும், அதிகமாக சேர்க்கல. அந்த கொழுப்பு எல்லாம் கரைஞ்சி நமக்கு எப்படி இருக்கு பாருங்க, பாக்கிறதுக்கு
இப்போ வாசனையும் வேறு மாதிரி இருக்குமா?
வேற மாதிரி இருக்கா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
வேற மாதிரி.
நண்பர்களே பாத்தீங்கன்னா நீங்க வந்து அண்ணன் கூட தாங்க நம்ம வந்து சமைச்சோம். முழு ஆட்டை வந்து கெட்டாவை அப்படியே உள்ள இறக்கி பிரியாணி செஞ்சோம். செம்ம வாசனைங்க, மூக்க தொலைக்குது. லைட்டா டேஸ்ட் பார்க்கலாம்னு இப்ப டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்ல, அண்ணன் பாத்தீங்கன்னா தமிழ் குக்கிங் சேனல்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, போய் பாருங்க. அண்ணன் வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அண்ணனும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் போயிட்டு சாப்பாடு எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் சமைச்சு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அவங்க டீம்லயே உள்ளவங்க எல்லாரும் ஒவ்வொரு தரம் ஸ்பான்சர் பண்ணி அப்படி எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. இன்னைக்கு 20 பேருக்கு உணவு அளிக்கிறவங்க நாளைக்கு வந்து வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்களா, அவங்க வந்து 200 300 400 பேர் கூட உணவு அளிப்பாங்க. நான் அனுப்பிங்க, உணவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாப்பா, ஏன்னா நம்ம சப்போர்ட் இருந்தாலே போதும், கண்டிப்பா பண்ணுவோம்.
அதுக்கு நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், உங்களோட சப்போர்ட் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் நீங்க பண்ணா போதும். அவங்க வந்து அவங்க எல்லாருக்கும் போயிட்டு உணவு அளிச்சிருவாங்க. அது மட்டும் இல்ல, அண்ணனோட சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. இப்ப நம்ம வந்து சாப்பாடு டேஸ்ட் பண்ணிட்டு எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம்.
ஓகேங்க.
ஐயோ
ரெண்டு பேரும் தான் உட்கார முடியும்.
இது யாரு? சஃபாரி டீமுக்கா?
ரெண்டு பேருக்கு தான் போடுங்க.
எங்கள் டீமுக்கு.
இல்ல, இது வந்து வில்லேஜ் குக்கிங் மரகால் டீமுக்கு கண்டினியூ இல்லையே.
செல்லு இல்லை ப்ரோ.
ஒன்று எடுத்து எடுத்து பிச்சுக்கிறோம்.
கண்டினியூ இல்லையா? கண்டினியூ தேவையில்லை.
இல்லை இன்னொருத்தீங்க.
அப்படியே வச்சிருங்க. இவங்க 4 பேர் பிரிச்சுட்டோம்.
சிங்கத்தை கூண்டில் அடைக்க முடியாது, தெரிஞ்சுக்கங்க.
இப்படி இது
அந்த அண்ணனுக்கு வெறும் எலும்பு, அது போதுமா? அது போதுமா அந்த அண்ணனுக்கு?
சரி பார்ப்போம், லைட்டாக சாப்பிட்டு பார்ப்போம். இலை மட்டும் தான் பெருசாக இருக்கணும், சாப்பாடு கொஞ்சமாக அங்கே இருந்து போட்டுருவா.
நெப்போலியன் மாதிரி டைலாக் சொல்லுவா? அப்படி பஞ்சு முட்டாய் சேலை கட்டி.
இப்போ கொஞ்சமாக போதும் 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 கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும். என்னது இது? ஏன் அவ்வளோ
திங்கிறது நான் சோதனை வந்து கறி என்ன அர்த்தம்?
அதுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய
நான் இது திங்க மாட்டேன், எனக்கு இதை வச்சு பிரியாணி வைக்க. பேசாம தனியம்மாக்கு நடுவுல போட்டு விட்டு அந்த இடத்துல உட்கார வச்சிடலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுப்பு பதில் நான் சாப்பிட்ருவேன்.
தனி இங்கே தூக்கி வச்சுட்டு இங்கே வந்து தனி இடையில
நீ மட்டன் சாப்பிட்டீங்களா?
பூவா வந்திருக்கு.
நான் சொன்னேன்ல தலையில வைப்பேன் கேட்டீங்கல்ல, வைக்கிங்க.
ஐயோ,
இவன் ஆமாம்
நார் நாரா வருது பாருங்க. இந்த அளவுக்கு அப்ப பூவா வந்திருக்குதுங்க கறி.
நூடுல்ஸ் மாதிரி சாப்பிட்றாப்புல.
இருக்குங்களா? ம்.
அது ஒண்ணுமே இல்லையா?
சைடில் இருக்கிறது கடிச்சாலே நல்ல கறி தான் பாரு. அது பார்க்க தான் உனக்கு எலும்பா தெரியுது. சைடில் இருக்கிற கறியே நான்
எங்க அங்க இங்க ஒரு ஆள் மேல நிக்குதே.
எனக்காங்க அது.
நம்ம சாப்பிட்டு வாங்க. உன்கிட்ட வரும்போது சொல்லுப்பா இருப்பா.
பூவோட மெலிசா இருக்கு ஜி.
கேட்க முடியா?
அங்கெல்லாம் அங்கே வச்சுருந்துருங்க. இல்லை, நீங்கள் வச்சிங்க, அங்கே அப்படியே எடுத்து போயிடுவாங்க.
அங்க அப்படியே தூக்கி ஒரு ஆளை வச்சிருங்க,
ஓ, அவருக்கு வைக்கவே இல்லையா?
அவருக்கு அந்தாண்ட வச்சு போதுமா?
நாங்கள் ஷேர் பண்ணி எடுத்துக்கிறோம்.
அவங்க எல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க.
போதும் போதும் விடுங்க.
ஆ சாப்பிடுங்க.
அப்படியே இங்க ஒரு அளவுக்கு சாப்பாடு வச்சீங்கன்னா தனியாக உட்காந்து சாப்பிட்ருவோம்.
இது எடுத்துட்டு போயிடு, அப்படி போயிடு.
சரி வாங்க வாங்க, எடுத்து விடுங்க எடுத்து விடுங்க. கேமராமேன் பாவம்.
முடிச்சு விட்டு உட்காந்து எந்த அந்த பீஸா மூட முடியாது.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கோ. இன்னும் குறைச்சிக்குவா?
உங்க பாண்டிச்சேரி ஸ்டைல் அது.
இந்த மாதிரி தான் வைக்கிறாங்க.
வந்து பிரியாணியை வந்து நம்ம வந்து பார்சல் போட்டாச்சு. பார்சல் போட போறாங்க. இன்னும் நிறைய இருக்கு பாருங்க கீழே. பாதி போட்டாச்சு, பாதி போட போறாங்க. போட்டு எடுத்துட்டு போயிட்டு அண்ணன் தான் வந்து சாப்பாடு கொடுக்க போறாங்க. நாங்க பாத்தீங்கன்னா இப்ப வந்து இருட்டாயிடும் எங்க வீட்டுக்கு போறதுக்குள்ளன்றனால நாங்க வந்து கிளம்ப போறோம். இப்ப அண்ணன் இந்த சாப்பாடு கொடுக்குற வீடியோ வந்து அண்ணன் சேனல்ல போடுவாங்க, போய் பாருங்க. அண்ணனோட சேனலோட லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணன் சூப்பர் சூப்பர் வீடியோ எல்லாமே போடுறாங்க. எல்லா வீடியோவும் சூப்பரா இருக்குது. அண்ணனோட சேனலுக்கு ஆதரவு இல்லைங்க.